நம்ம சின்னத்திரை நடிகர் சங்கம் 2025-28க்கான புதிய நிர்வாகிகள் அறிமுக விழா. இதற்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும், மேடையில் வந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் சொந்தங்களான நம்ம சின்னத்திரை உறுப்பினர்கள், உங்க எல்லாருக்கும் இருகை கூப்பி நன்றியோடு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா சார், ஒரு 3 நிமிஷம் தான் சார் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு இங்க நின்று பேசுறேன் அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் நீங்க மட்டும்தான், வேற யாருமே இல்லை. இந்த தேர்தல் எப்படி நடந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த 23 பேரும் ஒரே அணியா செலக்ட் ஆகி வந்திருக்கோம்னா, அது தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்கோம்னா, அது தேர்ந்தெடுத்தது நீங்கள் மட்டும்தான். இது ஒரு ரெக்கார்ட் பிரேக், புதிய சாதனை. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரே அணியா யாரும் வந்ததில்லை. அவ்வளோ நீங்க வாக்களித்ததுக்கு காரணம் என்னன்னா அந்த நம்பிக்கை. நிச்சயமா அந்த நம்பிக்கையை நாங்க காப்பாற்றணும். ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். அது அது ஏன்னா எனக்கு அது தோணிட்டே இருக்கு. ஒரு சில விஷயம் என்னன்னா, தேர்தலுக்கு முன்னாடி ஒரு முதல் நாள் சில நம்ம அறிமுகங்கள் எல்லாம் பண்ணோம் இல்லையா? அப்படி சில பேர் நம்ம நண்பர்கள் எல்லாருமே நமக்கு எல்லாருமே எதிர்த்து போட்டிட்டாலும் எல்லாருமே ஒரே அணி தான். எல்லாரும் இந்த 2100 பேர்ல இருந்து நிற்கிறவங்க தான். அதுல அண்ணன் தம்பியா எல்லாரும் ஒன்றா பழகிட்டு இருக்கும்போது திடீர்னு இவங்க நிற்கிறா, இவங்க கூட வந்து இவ்வளோ சீனியர்ஸ் நிற்கிறாங்க, இவ்வளோ பேர் நிற்கிறாங்க அப்படின்னு அது ஏன் அவங்களால பொறுத்துக்க முடியலன்னு எனக்கு தெரியல. நான் அங்கேருந்து தான் நான் வந்தேன். நம்ம அடிப்படையிலேருந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு விஷயமா வந்தோம். ஏன் அப்படி வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. அது ஏன்னா அவங்க பேசுகிற பேச்சுக்கள்லாம் இதெல்லாம் ஒரு மூஞ்சா? ஆக்சுவலி அது தப்பாக இருக்காது. அவன் சின்ன பையன், பிள்ளைங்க பையன், அவனுக்கு என்ன தெரியும், அவனால என்ன பண்ண முடியும், அவன் என்ன படிச்சிருக்கான், அவனால பெரிய லெவல் போக முடியுமா அப்படின்னு கேள்விகள்லாம் வந்துருக்கு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா உங்களோட பதில அந்த வாக்குகள் மூலமா காட்டியிருக்கீங்க. அதுக்கு எத்தனை முறை நன்றி சொன்னாலும் பத்தாது, எத்தனை முறை நன்றி சொன்னாலும் பத்தாது. அந்த நம்பிக்கை வச்சு ஓட்டு போட்டீங்களா எங்களுக்கு? நாங்கள் உங்க வேலைக்காரங்களுக்கு டெஃபினட்டா இருப்போம். அது இந்த 3 வருஷம் இல்லை, நிரந்தரமாகவே அந்த வேலைக்காரங்களாம் நாங்கள் இருப்போம் நம்பிக்கை இந்த இடத்துல சொல்றோம். இன்னொருத்தவங்க.